Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் sri suyambu cars. இவங்க location Green Circle, New Bypass Road, near Balamurugan T V S showroom. இவங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கூகுள் மேப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. வாங்க, இன்றைக்கி என்னென்ன கார்ஸ் இருக்குது பார்க்கலாம்.
Audio Jungle.
Sri Suyambu கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி Maruti dzire tourist board, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பர்மிட் கரண்ட்டில் இருக்குது. One lakh sixty five thousand kilometre ஓடி இருக்குது. Tyres up to sixty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. எங்கேயுமே ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட price six lakhs twenty five thousand, ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti dzire tourist board, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டீசல் இன்ஜின், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பர்மிட் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to sixty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, லெதர் சீட்ஸ் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஃபைவ் லேக்ஸ், ஐந்து லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். sri suyambu cars நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஈகோ கார்கோ வேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. வெறும் ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பர்மிட் கரண்ட்டில் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் புது வண்டி எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட price four lakhs seventy five thousand, நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம்.